ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ ஸ்பீடு மட்டும் எண்பதுக்கு மேல போச்சு அவ்வளோதான் தூக்கம் வந்தா நிறுத்திட்டு போய் டீ குடி சார் தீர்த்தாலி வழியில் மரம் விழுந்து ரோடு க்ளோஸ் ஆகிருக்கு அதான் ஷமுகா தீர்த்தாலி ரோட் பெங்களூர் போயிட்டுருக்கோம் சார் எப்படி இருக்கு எங்க ஊரு காத்தோட ஸ்மெல் சார் இது உங்க ஊரா என் ஊர் தான் நாம் பிறந்து வளர்ந்த ஊர் அதுதான் பழைய பஸ் ஸ்டாண்ட் கல்யாணம் அப்புறம் எங்க அம்மா வந்து இந்த பஸ் ஸ்டாண்ட்ல தான் இறங்கினாங்க ஏய் துவாரகா ஹோட்டல் அப்படியே இருக்கு பாரு இங்க சூடா மொறுமொறுன்னு தோசை கெட்டி சட்னி கொடுப்பாங்க எஸ்பி பேக்கரி அப்பெல்லாம் ஒரு ரூபா கொடுத்தா ஒரு க்ரீம் பன் கொடுப்பாங்க அது என்னோட ஃபேவரட் இப்போ கூட நான் அவருக்கு ரெண்டு ரூபா பாக்கி கொடுக்கணும் இன்னும் கொஞ்ச தூரம் போனால் ஒரு ரோடு வரும் அதில் ரைட் கட் பண்ணால் என்னோட வீடு வந்துடும் சார் வீட்டுக்கு போட்டுமா ஆ வேண்டாம் வேண்டாம் யாராவது பார்த்தா நின்று பேசிக்கிட்டே இருக்கணும் டைம் போய்டும் ஓகே அது யார் வீடு தெரியுதா நிறைய படத்துல பாத்துக்கலாம் அந்த வீடு அது ஷூட்டிங் ஹவுஸ் எங்க ஊர் எதுக்கு ஃபேமஸ் தெரியுமா சார் நிறைய மில்க் ஃபேக்டரி கரெக்ட் இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் டவுன்ல போனோம் அங்கதான் அவங்க வீடு பழைய பிரிட்ஜ் அப்படியே இருக்கு சார் என்ன ஆச்சு ஓட்டிட்டு போய் அப்படி அவர் இடிச்சிரு அதாவது வேகமா போய் இடிக்கிற மாதிரி நிறுத்தணும் இப்ப பாருங்க மார்னிங் ராம் சந்திரா தீர்த்தள்ளி நைன்டி நைன் பேட்ச் சி செக்ஷன்

இந்த வழியா போன ஸ்கூல் பார்க்கணும்னு தோணுச்சு அதான் வந்தேன் உள்ள போய் பார்க்கலாமா ஆஃபீஸர் ஐயோ அப்படிலாம் விட முடியாது ரொம்ப கஷ்டம் அதுக்கு பிரின்ஸ்பாலோட பர்மிஷன் லெட்டர் வேணும் அது மட்டும் இல்லாம அப்பா அம்மா கிட்ட இருந்தும் பர்மிஷன் லெட்டர் வாங்கிட்டு வரணும் சைன் போட்டு உண்மையா சொல்றீங்க என்னடா கேள்வி கேக்குற இது ஓ ஸ்கூல்டா போ பார்த்துட்டு வாடா போ போ ¿Qué pasa? ¿Y qué y you வந்தீங்க இப்பதான் பழைய ஞாபகத்தில் அப்படியே அதான் கவனிக்கல கல் எடுத்துக்கோ பாத்தீங்களா கரெக்டா எடுத்துட்டேன் ஆமா எப்பவும் கூடவே வாழ் மாதிரி சுத்திக்கிட்டே இருப்பானே அதான் அந்த தொளைச்சி தோட்டத்துக்கு பக்கத்துல வீடு ஆக்றி அவனே எங்க எல்லாரும் வேலையெல்லாம் பிஸியா இருக்கானுங்க அவனுங்களும் பிஸி நானும் பிஸி ஸ்கூலை சுத்தி போட்டோ எடுத்தியா ஹலோ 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 நான் தான் தீர்த்தப்பள்ளி ஸ்கூல் வாட்ச்மேன் பேசுறேன் வாட்ச்மேனா ஹலோ வாட்ச்மேன் அங்கல் ஹலோ ஹலோ வாட்ச்மேன் அங்கிள் நான் முரளி ஓ முரளி

ஏய் டே ஸ்கூல் அப்படியே இருக்கா இல்லதே வேற மாதிரி இடிச்சு ஏதோ கட்டி இருக்கங்களா அப்படியே தான் இருக்கு அதே பெஞ்ச் அதே கிளாஸ்ரூம் அதே பிரின்சிபல் ரூம் அதே வாட்ச்மேன் கேட் கூட சேஞ்ச் பண்ணலடா டேடி ராம் கொஞ்சம் வீடியோ கால் பண்றா நானும் பார்க்கறேன் நீங்க என்ன பண்ற வந்து நேர்ல பாரு டேய் அதெல்லாம் முடியாதடா கொஞ்சம் பண்றா டேய் அதெல்லாம் ஒரு ஃபீல்டா வீடியோ கால் பண்ணா அந்த मजा கிடைக்காது வந்து நேர்ல பாரு முரளி ஒரு பன்னெண்டு பதினஞ்சு வருஷம் இருக்கும்ல

நீ பண்ற ப்ராமிஸ் எல்லாம் தண்ணில தான் எழுதி வைக்கணும் ஆமா திடீர்னு எதுக்கு அந்த ஊருக்கு போயிருக்க சும்மா அப்படியே வந்தேன் ஏய் நம்ம கூட யாரெல்லாம் படிச்சாங்களோ அவங்க நம்பர்ல அனுப்பிவே அவங்க கிட்ட பேசணும்னு தோணுது ஹலோ மை டியர் பிரதர் நீ ஒவ்வொருத்தர் நம்பரையும் வாங்கி அவங்க கிட்ட எல்லாம் பேசி முடிக்கிறதுக்குள்ள விடிஞ்சே போய்டும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிளட் குரூப் இருக்கிற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குடா நேரம் காலம் கிடையாம இந்த வேலை வெட்டி இல்லாத மெசேஜஸ் வேற குட் மார்னிங் குட் ஆஃப்டர்நூன் குட் டே என்ன நம்ம ஸ்கூலுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது அதுக்கு அட்மின் யார் தெரியுமா எனக்கு நல்லா தெரியும்டா அதுக்கு அட்மின் யாராக இருப்பாங்கன்னு டிஜிட்டல் இந்தியாவை கரெக்டாக புரிஞ்சு வச்சிருக்கிற ஒரே ஆள் நீ தானே சரி சரி வா உன்னை அட்மிஷன் பண்ணிக்கிறேன் வந்து ஜாயின் பண்ணிக்கோ ஓகே வா

கிளாஸ் ரூம் கிரவுண்டு எல்லாத்தையும் பார்த்தேன் என்னமோ அவங்க எல்லார்டையும் பேசணும்னு தோணுச்சு ஆனால் இப்போ என்னடான்னா அவங்க எல்லாரையும் பார்க்கணும் போல இருக்கு ஏ ராம் எனக்கும் உன்னை பார்க்கணும் போல இருக்குடா நான் சொல்லலாம்னு நினைச்சேன் நீயே சொல்லிட்டா ராம் ராம் சொல்ற மாதிரி நாம எல்லாரும் ஒரு நாள் மீட் பண்ண வேண்டியதான் இப்போ என்ன நீ எங்க எல்லாரையும் பார்க்கணும் அவ்வளோதானே இந்தா பார்த்துக்கோ

சூப்பர் பெங்களூர் தான் கரெக்ட் எல்லாரர்க்கு போயிட்டு வரதுக்கு ஈஸியா இருக்கும் சரி எப்போ பாத்து பிளான் பண்ணுங்க எல்லாரும் வர வரேன்னு சொல்லிட்டு அப்புறம் கை விட்டு போறாங்க டேய் ஏதாவது வீக்கெண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணுங்கடா ப்ளீஸ் ஹாலிடே நாalum ஓகே என்ன டேட் ஜான் 7th இன்னையில இருந்து ஒரு மாசம் அதாவது फेब्रुवारी 7th எல்லாரும் வந்து ஒண்ணா சேர்ந்துறோம் ஓகேவா வராதவங்க ரத்தங்கைக்கு சாவிங்கடா சரியா சொன்னடா ஐ அம் இன் ட்ரா உனக்கு தான் தேங்க்ஸ் சொல்லணும் லாமச்சந்திர ஜெய் பரவலையே எல்லாம் டக்குன்னு அரேஞ்ச் ஆயிடுச்சு